ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து வென்ஸ்டே ஈவினிங் எடுத்த வீடியோ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நாள் நான் வீட்டில் வேலைக்கு போகாமல் இருந்தேன்னா அது இன்றைக்கி தான். ரொம்ப மாதம் கழித்து ஒரு நாள் லீவில் நான் வீட்டில் இருக்கிறேன். யூஸ்வலாக வெளியில் நான் போனால் தான் லீவ் எடுப்பேன். ஆக்சுவலாக ரெண்டு நாள் வெளியில் ஊருக்கு போயிருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக ட்ரெயின் வந்ததுனால இன்றைக்கும் நான் சேர்த்து லீவ் எடுத்துட்டேன். நல்லா ரெஸ்ட் எடுத்தேன் இன்றைக்கி. எடுத்துட்டு இன்றைக்கி ஈவினிங்காக நல்லா தலை குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு வெளியில் வரும்போது வெளியில் ஒரே சோன்னு மழை, சம்மர் மழை. கோடை மழைனா எப்படி இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. அடித்து ஊற்றிருச்சு. இந்த மழையோட சவுண்டை கொஞ்சம் நீங்களே கேட்டு பாருங்கள், எப்படி அடித்து ஊற்றுதுன்னு. கொஞ்சமாக முருங்கைக்கீரை பறிச்சுக்கிட்டேன். முருங்கைக்கீரை வந்து நான் அடை சுடுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் சும்மா ரெண்டு கொத்து மட்டும் முருங்கைக்கீரை பறிச்சுக்கிட்டேன். இப்போ மழை வெளியில் பெஞ்சிச்சின்னா துணி காயறது கொஞ்சம் கஷ்டம். அதை கொஞ்சம் நல்லா ஃபேன் பக்கமாக அந்த துணி காய வைக்கிற ஸ்டாண்டை நகர்த்தி கொஞ்சம் உணர்த்திக்கிட்டு இருக்கிறேன். ட்ராவல் பண்ணிட்டு வந்தாவே ஒரு ரெண்டு நாள் ஆகும் நார்மல் ரொட்டீனுக்கு வர பண் வரத்துக்கு. அது மாதிரி தான் துணியெல்லாம் நல்லா துவைச்சி காய போட்டாச்சு, குளிச்சாச்சு. கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளையிலேருந்து வேலைக்கு போகணும். இந்த முருங்கைக்கீரையை வந்து இப்போவே வந்து ஆஞ்சு வச்சுருவேன். ஏன்னா நாளைக்கு காலையில் டைம் இருக்காது. இது வந்து அரிசி அடைக்கி இந்த முருங்கைக்கீரை போட்டு வெங்காயத்தையும் இந்த முருங்கைக்கீரையும் வதக்கி நம்ம போட்டு தாளித்து போட்டு நம்ம அடை செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரெண்டு மூணு பழுப்பு கீரைலாம் இருந்துச்சு, அதை எடுத்துட்டு முருங்கைக்கீரையை வந்து உருவி ரெடியாக பண்ணி வச்சுக்கிறேன்.
ரொம்ப டயர்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி சின்ன ஒரு ஷார்ட் ட்ரிப்பு மாதிரி போயிருந்தோம் ஃபேமிலியோட. ஸோ அப்பப்போ வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒர்க் ஷெட்யூலில் நம்மளை மறந்து நம்ம வேலை செஞ்சிட்ருப்போம். கெஸ்ட்டாக ஊருக்கு வந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. நாங்களும் என் ஹஸ்பண்டும் இங்கே ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், இன்னும் மழை பெய்யுது. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, நிற்கிற மாதிரி இல்லை. எனக்கு வந்து இந்த மழை பெய்கிறத பார்க்கும்போதெல்லாம் மே மந்த்து மழை பெய்யும்போது பா டைமில் தான் நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு வந்தேன். ஸோ இந்த மழை பெய்யும் போதெல்லாம் நான் இந்த ஊருக்கு வந்தது ஞாபகம் வரும். அது வந்து கோவிட் டைமில் நான் வந்தேன். பாருங்கள், என்னுடைய சிட் அவுட் வழியாக இன்னும் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த ரொட்டீன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.